ஏர் போகுது. இப்போ கொஞ்சம் சேர்ந்து வருது மரத்தை விட.
வணக்கம். அன்றைக்கி சேலம் மாவட்டம் மேச்சேரிக்கு பக்கம் ஆட்டுக்காரனூர்ன்ற வில்லேஜுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர்வெல் ஆழம் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஐம்பது அடி. ஆனால் வந்து தண்ணி இரநூத்தி முப்பது அடியில் வந்திருக்கு. நல்ல ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி ஃபுல் ஃபோர்ஸில் வந்திருக்கு. மட்டமும் இரநூத்தி முப்பது அடி தான் நிற்கிது. ஒன்றரை இன்ச்சு பைப் இறக்கியிருக்காங்க. யூபிவிசி பைப் ஆசீர்வாத் அவங்களே பைப்பு ஒயர் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. Pipe wire N R V bend adapter எல்லாம் கம்ப்ளீட் செட்டு. போருக்குள்ளே போடுற மோட்டார் மட்டும் தான் நம்ம எடுத்து வந்தோம். ஏன்னா அவங்க ரேட் வைஸ் கம்மியாக இருக்குது எங்கள் ஏரியாவில் அப்படின்னு சொல்லிட்டு பைப் ஒயர் வாங்கி கொடுத்தாங்க. நம்ம ஸ்ட்ரக்சரு பேனலு ஆறு பேனல் போடுறதுக்காக ஸ்ட்ரக்சர் மாடி மேலே டெஸ்டிங் ஓட்டல. மதியம் ஒரு மணி ஆக போகுது, இன்னும் டெஸ்டிங் ஓட்டல. மேலே பேனல் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு முடிச்சுட்டு தான் டெஸ்டிங் ஓட்டணும். சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துலேயும் ஓட்டுற மாதிரி மூவாயிரம் what hybrid மோட்டார். ரோட்டு ஓரமே தான் இருக்குது பாதை. இங்கேருந்து ஒரு ஐம்பது அடி தள்ளி இருக்குது போர்வெல்லு. பேனல் ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு வாரி வேண்டாம், எனக்கு பேனசோனிக் தான் வேணும் அப்படின்னாங்க. பேனசோனிக் பேனல் தான் எடுத்துகிட்டு வந்து ஐநூற்றி ஐம்பது வாட்டில் ஆறு பேனல் சீரியல் பண்ண போகிறோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வயல் வந்து இங்கேருந்து ஒரு நானூறு ஐநூறு அடி டிஸ்டன்ஸில் இருக்குது. ரெண்டரை இன்ச்சு பைப் வச்சுருக்காங்க. பள்ளத்தில் இருக்குது. ஒரு ஒன்றரை ஏக்கர் பக்கம் லேண்ட் இருக்குது. ப்ரெஷர் கொஞ்சம் மீடியமாக தான் இருக்குது. ஏன்னா இரநூத்தி முப்பது அடிக்கு மேலே தண்ணி ஏறல, நானூறு அடி இறக்கியிருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஆவரேஜாக பத்தாயிரம் லிட்டரு குறையாமல் எடுக்கலாம் தண்ணி. அந்த மட்டம் நிச்சது அப்படின்னா மேக்ஸிமம் இந்த மோட்டர் கெப்பாசிட்டி பதினாலாயிரம் லிட்ரு. பேனல் ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மதியம் ரெண்டு மணி. ஃபுல் டல் கிளைமேட்டு, கொஞ்சம் கூட வெயில் கிடையாது. பேனசோனிக் ஆங்கர் பேனல் ஆறு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். ஐநூற்றி ஐம்பது what panel ஒரு பேனலு. ஃபுல்லாகவே ஸ்ட்ரக்சர் வந்து மாடி மேலே தான் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக எல்லாமே டேக் பண்ணியாச்சு வயரெல்லாம். பேனசோனிக் ஆங்கர் பக்கம் மரம்லாம் இருக்குது, எடுக்க சொல்லியிருக்கேன். முன்னாடி ஒரு ஐம்பது அடி தள்ளி இருக்குது போர்வெல்லு. வெயில் சுத்தமாக கிடையாது. இங்கே கரண்ட்டில் ஓட்டலாம் அப்படின்னாலும் கரண்ட்டுமே வோல்டேஜ் நூற்றி முப்பது நூற்றி நாற்பதுக்கு மேலே வரல. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் ஆன் பண்ணிவிட்டு. ரொம்ப டல்லாக இருக்குது. நாலு ஆம்ஸுக்கு மேலே ஏறல. தண்ணியும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது அடியில் இருக்குது. ஒன்றரை இன்ச் பைப் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பம்ப் பண்ணுறது ஒரு ஆறு ஆம்ஸாச்சு போகணும். மோட்டர் கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா பத்து பத்து புள்ளி அஞ்சு போகும். ஒரு ஆறு ஆம்ஸ் போச்சுன்னா தண்ணி ஓரளவுக்கு மேலே நல்லா வந்து ஊற்றும். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு ஆன் பண்ணிவிட்டு பார்ப்போம். மோட்டார் மூவாயிரம் வாட்டு B L D C A C D C எட்டு நூற்றி ஐம்பது மீட்ரு வாட்டர் பதினாலாயிரம் லிட்டரு மேக்ஸிமம் பர் ஹவரு. ரொம்ப டல்லாக இருக்குன்னு கரண்ட்டில் கொடுத்தோம். கரண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வோல்டேஜ் ரொம்ப டவுனாக வந்துக்கிட்டு இருக்குது. கரண்ட்லேயுமே வந்து தண்ணி எடுக்க முடியல. நூற்றி முப்பது நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி நாற்பதுக்குள்ளே தான் வோல்டேஜ் வருது. இப்போ கரண்ட்டில் மேலே இருக்குது, கரண்ட்டே கீழே இருக்கிறது சோலாரு. தண்ணி ஏன்னா இன்னுமே மேலே வரல. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தது, ஆஃப் பண்ணியாச்சு. தண்ணி வருதான்னு போகிறோன்னு போயிட்டு பார்ப்போம்.
தண்ணி இரநூத்தி முப்பது அடியில் இருக்குது, ஒன்றரை இன்ச் டெலிவரி. ஆனால் பார்த்தீங்கன்னா சோலார்லேயும் வெயில் ரொம்ப டல்லு, கரண்ட்டும் வந்து நூற்றி முப்பது வோல்டேஜுக்கு மேலே வரல. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணி போயிட்டு பாஞ்சுது. வீடியோ நம்ம இப்போ கண்டினியூ பண்ணல. நாளைக்கு கஸ்டமர் வெயில் இருக்கும் போது இல்லை வோல்டேஜ் இருக்கும்போது எடுத்தால் நம்ம சொல்லலாம். இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஸ்பின்னிங் மில் நிறையா இருக்கனால வோல்டேஜ் கம்மியாக இருக்குது. தண்ணி இப்போ லைட்டாக வந்து ஊற்றிட்டுருக்கு. வோல்டேஜ் லைட்டாக வருது, ஒரு அரை பைப் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. வோல்டேஜ் நல்லா இருக்கும்போது வெயில் வரும்போது செக் பண்ணிட்டு சொல்ல சொல்லுவோம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணி தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஒன்றரை பைப்பு ஒரு முக்கால் வாசி சேர்ந்து ஊற்றிக்கிட்டு இருக்கு. இதுக்கான ரேட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம் நீங்கள்.